அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்.
நாங்கள் கிட்டமட்டி விவசாய ஆஃபீஸ்லேருந்து வரோங்கம்மா.
ம் சரி.
இந்த மலை அடிவாரத்தில் நல்ல இயற்கை சூழ்நிலையில் அருமையான தோட்டம் இது.
ம் ம்
கத்திரிக்காயெல்லாம் நல்லா வந்து பண்ணியிருக்கிறீங்க.
ம்
அங்கிட்டு தென்னை மரம் பண்ணியிருக்கீங்க, பூ பண்ணியிருக்கீங்க, வாழை பண்ணியிருக்கீங்க. இயற்கை முறையில் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறீங்களா எப்படிங்கம்மா?
இயற்கை முறையில் தான் நாங்கள் விவசாயம் பண்ணி மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்கம்மா. இப்போ அந்த இதில் ஏதோ ஊற வச்சுருக்கீங்க, அது என்னங்கம்மா?
பூரவசுக்கு அந்த தலைகள்லாம் நொச்சி தழை பிடுங்கி, காட்டு இது தும்பத்தழை, கொய்யா இலை, இந்த என்ன இன்னொரு பழங்க சீத்தாப்பழம் தழை, அந்த தழையை பிடிச்சி எருக்களை வேப்பந்தழை இதெல்லாம் போட்டு உரல்ல நல்லா இடித்து கோமியம் பிடிச்சி ஊற்றி ஊற வைப்போம்.
ஆ ம் சீத்தாப்பழம். சரிங்கம்மா. ம் ஆ ம் ம் சரிங்கம்மா.
அவ்வளோ
அது அது என்ன வேலை செய்யுங்க காட்டில்?
நல்லா புழிஞ்சு விட்டு சொத்தை இல்லாமல் இருக்கும். புழு ஒட்டாது, சொத்தையும் இருக்காது,
ம்
ம்
நல்லா இருக்கும். மருந்து பதினஞ்சு நாளைக்கு ஊற வச்சுருவோம்.
இப்போ இப்போ கத்திரியை பொறுத்தவரை நீங்கள் வந்து கத்திரிக்காய் வந்து நல்ல ஒரு பிரதான காய்கறி பயிர்.
ம்
இதை பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான வந்து புழு தாக்கம் தான் அதிகமாக இருக்கும்.
புழு புழு நிறையா இருக்கும். இதை அடித்தா நல்லா மாறிடும்.
நல்லா
வேறு வெள்ளாமைக்கு அடிக்க மாட்டோம், இதுக்கு மட்டும்தான் அடிப்போம்.
இதுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து.
ம் இது கத்திரிக்காய்க்கு மட்டும்தான் அடிப்போம். மிளகாய் செடி இதுக்கெல்லாம் அடிக்கலாம், நல்லா கேட்கும்.
ஆ சரிங்க சரிங்கம்மா. இந்த தகவலை எப்படிங்கம்மா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ம் நாங்கள் தகவல் அதே இது மூலியமாக நாங்கள் போட்டு விட்டாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டோம் பண்ணுறாங்க.
சரிங்கம்மா, சரிங்க சரிங்க. அருமையான தகவல் சொல்லியிருக்கீங்கம்மா. இந்த சிம்ரன் பார்த்தீங்கன்னாக்க எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புழு தாக்குதல் இல்லாமல் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து விலை போகும். அதனால் பார்த்தீங்கன்னாக்க இதுக்கு வந்து மஞ்சள் அட்டை வாங்கி கட்டுங்க.
ம் ம்
மஞ்சள் அட்டை வாங்கி கட்டினீங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சி எதுவும் வராது.
ம் மகசூல் நல்ல மகசூல் ஆச்சு. காயெல்லாம் காய்ச்சி இப்போ ஓஞ்சிருச்சுப்பா.
ஓஞ்சிருச்சு.
ம்
ம் ஓஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
சரிங்கம்மா, சரிங்க.
இதவே பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தொடர்ந்து நீங்கள் அடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்லா கேட்கும்.
நல்ல
இதவே தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள்
ம்
சரி
ஆரம்பத்துலேருந்து இதை அடிக்கிறோம்.
ம் ம்
வேறு மருந்து கடையில் வாங்கி அடிக்கவே மாட்டோம்.
சரிங்கம்மா
இதுதான் அடிப்போம் நாங்கள்.
அதான் காய் ருசியாக இருக்கும், சைனிங்காகவும் இருக்கும்.
ம் நல்ல பழ பழன்னு நல்லா இருக்கும் காய்.
விக் விற்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா விலை போகும். ஆ
நாங்கள் வேறு மருந்தே அடிக்க மாட்டோம்.
சரிங்கம்மா. சரி, பரவாயில்ல.
இதுதான் மருந்து நாங்கள். ம் மாடு வச்சுருக்கிறோம்.
மாடு வச்சுருக்கீங்க?
அந்த இடிச்சோன்னா அந்த கோமியத்தை பிடிச்சி ஊற்றி ஊற வச்சுருப்போம்.
மாடு ஆடு.
ஊற பதினஞ்சு நாளைக்கு ஊற வச்சுருப்போம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அப்புறம் ரெண்டு ரெண்டு டப்பா ஊற்றி ஒவ்வொரு குடம் தண்ணிக்கு அடித்தோம்னா சரியாக இருக்கும், நல்லா இருக்கும் மருந்தே. அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு அடிக்க மாட்டோம்,
ம்
தேவையில்லை. அப்போ அந்த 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 இலைக்கரைசல் பார்த்தீங்கன்னாக்க பத்து லிட்ரு தண்ணிக்கு
தேவையில்லை. ம் ரெண்டு ரெண்டு லிட்டர் மருந்துக்கு மேலேயே ஊற்றுவோம்.
ரெண்டு லி ரெண்டு லிட்ரு
ம்
ஆ ரெண்டு லிட்டருக்கு.
மருந்து ரெண்டு லிட்ரு மருந்து டேங்கில் ஊற்றும் போது அந்த தண்ணி வந்து எட்டு லிட்ரு.
ம் இது ரெண்டு லிட்டர், பத்து லிட்டரு தண்ணி
இது ரெண்டு லிட்டரு, மொத்தம் வந்து பத்து லிட்டரு தண்ணி. ஒரு டைம் அடித்தோம்னா பதினஞ்சு நாளைக்கு சரியாக இருக்கும்.
நாளைக்கு சரியாக இருக்கும். சரியாக இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு கூடவே கூட இருக்கும்.
கொசுவாட்டம் உள்ள நிறையா பறக்கும் கத்திரி செடியில், அதெல்லாம் ஒன்று கூட காணாமல.
கத்திரிக்காய் இப்போ கொசு இருக்காது, அதான் மருந்து அடிச்சோம்ல. இப்போதான் அடித்தோம். பத்து நாலு எட்டு எட்டு நாள் தான் இருக்கும்.
ஆ,
மருந்து அடித்தா மழை வேற வந்துருச்சு பின்னாடியே, பூரா வெறும் இப்போ சொத்த விழுக ஆரம்பிச்சிருச்சு.
பரவாயில்லைங்கம்மா, நீங்கள் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் அதிகம் வந்து மருந்து தான் பயன்படுத்துகிறாங்க.
நாங்கள் மருந்தே கடையில் வாங்கி அடிக்கவே மாட்டோம்.
அதிகம் வந்து கரு கடையில்
அது செலவை போட்டு வாங்கிக்கிட்டு
ரொம்ப கத்திரிக்காய் விற்கிறதுக்கு மருந்து வாங்க வந்து சரியா இருக்கும்.
சரியா இருக்கா?
ரெண்டு ரெண்டாயிரத்துக்கு மருந்து வாங்கிட்டு வருவாங்க.
அதுதான்
அது என்ன கேட்கும், ஒன்றுமே கேட்கல.
இது இந்த தாவர இலைச்சாறு நல்லா கேட்குது.
கண்டிப்பாங்க.
இது நல்லா வந்து கேட்கும்.
ம்,
சரிங்கம்மா,
நாங்கள் இதவே தான் அடிப்போம். வேறு மருந்து யாருமே அடிக்க மாட்டாங்க, நாங்கள் தான் அடிப்போம்.
சரிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி.
சரிங்கக்கா, நன்றி.